சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு புதிய உத்தரவு. இனி மாதந்தோறும் ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டு கட்டாயமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்காக இனிமேல் ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டை வழங்குவது கட்டாயம் என அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. பணியில் உள்ள ஊழியர்களுக்கு மாத மாதம் சம்பள சீட்டு வழங்கப்படுவது போலவே ஓய்வூதியதாரர்களுக்கும் இனிமேல் மாதந்தோறும் ஓய்வூதிய சீட்டு வழங்கப்பட வேண்டும். இந்த புதிய விதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திலிருந்து அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து வந்த புகார்களாக பல ஓய்வூதியதாரர்கள் தங்களுக்கு ஓய்வூதிய சீட்டுகள் வழங்கப்படுவதில்லை என்றும் இதனால் கணக்கில் வரவு வைக்கப்பட்ட தொகை, பிடித்தங்கள், திருத்தங்கள் உள்ளிட்ட விவரங்களை அறிய முடியவில்லை என்றும் அரசாங்கத்திடம் புகார் அளித்திருந்தனர். மேலும் சிபிஏஓ எடுத்த முக்கிய நடவடிக்கையாக இந்த புகார்களை தொடர்ந்து மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகம், அதாவது சிபிஏஓ, அனைத்து வங்கிகளுக்கும் கடுமையான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. இனிமேல் ஓய்வூதியம் கணக்கில் வரவு வைக்கப்பட்ட உடனேயே மின்னஞ்சல், எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் அல்லது வங்கியின் மொபைல் செயலி மூலம் ஓய்வூதிய சீட்டு அனுப்பப்பட வேண்டும். ஓய்வூதியதாரரின் மின்னஞ்சல் அல்லது தொடர்பு விவரங்கள் வங்கியில் இல்லை என்றால் அவற்றை உடனடியாக புதுப்பிக்கவும் வங்கிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வூதிய சீட்டில் இடம்பெறும் முக்கிய விவரங்களாக மாதந்தோறும் வரவு வைக்கப்பட்ட மொத்த ஓய்வூதிய தொகை, பிடித்தங்கள் மற்றும் கழிவுகளின் விவரம், மேலும் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளனவா என்ற தகவல், நிலுவைத் தொகை விவரம். இந்த விவரங்கள் ஓய்வூதியதாரர்களின் நிதி திட்டமிடல், வரி கணக்கீடு மற்றும் பதிவுகளுக்கு மிகவும் அவசியமானவை. மேலும் தெளிவான வடிவத்தில் சீட்டுகள் வழங்க உத்தரவும், மேலும் ஓய்வூதிய விவரங்களை ஆன்லைனில் பார்க்கவும் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் பிபிஓ எண்ணின் முக்கியத்துவமாக பிபிஓ எண் என்பது ஒவ்வொரு ஓய்வூதியதாரருக்கும் வழங்கப்படும் தனித்துவமான அடையாள எண் ஆகும். ஓய்வூதிய வரலாறு, புகார்கள், திருத்தங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் கண்காணிக்க இந்த எண் பயன்படுத்தப்படுகிறது. ஓய்வூதிய சீட்டு கிடைக்கவில்லை என்றால் வங்கியின் சிபிபிசி, அதாவது சென்ட்ரலைஸ்டு pension ப்ராசஸிங் செல் பிரிவை தொடர்பு கொள்ளலாம். மேலும் சிபிஏஓ இணையதளத்தில் புகார் அளிக்கலாம். இந்த புதிய முடிவு ஓய்வூதிய அமைப்பில் வெளிப்படைத்தன்மை, நம்பகத்தன்மை மற்றும் எளிமையை அதிகரிக்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.